எவ்வளோ லேட் ஆகுது, இன்னும் வரல பாரு. மணி ஏழு போல் ஆகிப்போச்சு, இன்னும் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே.
நல்ல வேலை அம்மா ஃபோன் என்ன பண்ணாங்க, ஃபோனை பண்ணி வர லேட் ஆகும்னாங்க. இல்லைன்னா நம்ம இது வரையும் பட்னியாக தான் உட்காந்துருக்கணும். எங்கள் அப்பா என்ன அதிசயம் தெரியல, மாடை ஓட்டி வந்து விடுறாரோ இல்லையோ எப்பயும் எனக்கு சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு கத்துவார். இன்னைக்கு எங்கள் அம்மா இல்லாத இருக்குதே கம்முன்னு குளிச்சாரு, அது வரையும் படுத்தாரு, தூங்கிட்டு இருக்காரு. நான் சரி சாப்பாடுனா எதனா எடுத்துன்னு போய் கொடுக்கலான்னு பார்த்தா தூங்கினுக்கிறாரு நல்லா. சத்யாக்கா நீ வச்ச குழம்பு சூப்பராக இருக்கு. ஆமாம் ஆமாம், உண்மையாகவே செமையாக இருக்கு.
போதும் போதும் சாப்பிடுங்க, ஆறிட போகுது.
அவ்வளோலாம் டேஸ்ட்டாக இல்லை, நீ செஞ்சது நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அம்மா வைக்கிற அளவுக்குலாம் இல்லை தெரியுமா?
அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், எனக்கே தெரியும்.
அப்புறம் வேற என்னென்ன நடந்துச்சு? செம்ம காமெடியாக இருக்குதே நீ சொல்கிறத பார்த்தாலே. வேற என்ன நடந்துச்சா? இன்னைக்கு ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த மேடம் தான் வந்திருந்தாங்களே, வந்து ஃபஸ்ட் பெஞ்சை பிடிச்சாங்க, விடவே இல்லை. செம்ம காமெடி எனக்கு. அவளை பார்த்தா ஒரு சைடு சிரிப்பும் வருது, ஒரு சைடு கோவமும் வருது.
அப்புறம் என்னாச்சு? யாரு தான் எப்படி தான் உட்காந்திங்க?
அது ஏன் கேட்குற சத்யா, செம்ம காமெடி. இந்த சோனியா நான் நான் இங்கே தான் உட்காருவேன்றாளா. அப்புறம் நானும் சரி அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். சத்யா வேறு வந்த அப்புறம் சரி சத்யா வேறு முன்னாடி உட்காந்துக்கோ, நானே போய் பின்னாடி உட்காந்துக்கிறேன்னா, இல்லை இல்லை பரவாயில்ல நீ உட்காந்துக்கோ அப்படின்றா அவ. கடைசியில் சோனி ஒன்று பண்ணா, சேரை மட்டும் ஒன்று எடுத்து போட்டுட்டு நாலு பேரும் ஒரே பெஞ்சில் உட்காருவோம், எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோ விருப்பம் இருக்குது, உனக்கு இல்லைன்னா நீ இப்போ லாஸ்ட்டில் உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு கடைசியில் அந்த மீனா இல்லை அவளையே மொக்க பண்ணிட்டா. செம்ம சிரிப்பு, கிளாஸில் பசங்களாம் சிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து அசிங்கப்பட்டாங்களா இன்னைக்கு? அப்புறம் என்னாச்சு, உட்காந்தாங்களா இல்லை வழக்கம் போல போய் மேம் பக்கத்தில் உட்காந்தாங்களா? என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையா, அந்த அம்மாவால் டெய்லியும் கீழவும் உட்கார முடியாது. நான் என் பிளேஸில் உட்காந்துக்கிறேன், நீங்கள் மூணு பேர் எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க அப்படின்ட்டா. அவள் என்னமோ லாஸ்ட்டில் போய் உட்காந்துக்கிறேன். நான் சத்யா பரவாயில்ல சரி அவன் மட்டும் ஏன் தனியாக உட்காரணுன்ட்டு மூணு பேரும் ஒன்றாவே உட்காந்துக்கலான்ட்டு நாலு பேர் ஒரே பெஞ்சில் உட்காந்தோம்.
பேர் லாஸ்ட் பெஞ்ச் ஒன்று பெருசாக இருக்குமே, அதை எடுத்து போட்டு நாலு பேர் உட்கார வேண்டியது தானே.
நான் அதை தான் சொன்னேன், மேம் இருக்காங்களே நீங்கள் எத்து பெரிய பெஞ்சை முன்னாடி போட்டு உட்காந்துங்கன்னா நான் ரவுண்ட்ஸ்லாம் போவேனாவா, டெஸ்ட்லாம் வச்சா ஃபுல்லாக பார்த்து பார்த்து எழுதுவீங்க, நல்லா வசதியாக இருக்குமே, இருக்கிற பெஞ்சில் உட்கார முடிஞ்சா உட்காருங்க, இல்லைன்னா போய் எல்லோரும் லாஸ்ட்டில் உட்காருங்க நீச்சு. சரி போனால் போதுன்ட்டு இதுலேயே உட்காந்துக்கணும். அப்பா எவ்வளோ வேலை இன்னைக்கு, பரவாயில்ல நேரம் ஆயிடுச்சு. இந்த பிள்ளைங்களுக்கு என்னத்தை செய்யுதுன்னு நினச்சி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா போல. யார் செஞ்சது? சத்யா தான் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன் மக்கா. அப்பா வந்துட்டியா பொம்மி? எவ்வளோ நேரம், இவ்வளோ லேட்டாக வருவேன்? அப்பாவே வந்துடுவார் போல, நீ வரமாட்டேன்னு நினச்சோம், வந்துட்டு இருக்க, பரவாயில்ல. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன இட்லி சாப்பிட்றீங்களா? என்ன சத்யா நீ செஞ்சியா?
ஆமாம்மா, இட்லி மாவு இருந்துச்சு, சரி ஊற்றிட்டு தக்காளி சட்னியை வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம்.
சரி சரி, ஆட்டம் ஆட்டம் நல்லது தான். நான் கூட என்னத்துக்கு வந்து செய்து பிள்ளைங்க பசியில் இருக்குமேன்னு ஆறக்க பறக்க ஓடி ஆடுறோம். அப்போ கூட உங்கள் சித்தி கொஞ்சம் வேலை இருக்குது, பின்னாடியே வரேன் போனா. அப்போ கூட இருந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தாங்க. வந்துட்டுருக்கா பொறுமையாக. நான் வந்து நான் வேறசா வந்தேன். பிள்ளைங்க பசியில் இருக்குமே, ஒன்று நாலு பேர் இருக்கிறீங்களே என்ன பண்ணுறதுன்ட்டு நல்ல வேலை சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க நீங்கள். நான் போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு போய் குளிச்சுட்டு வரேன். என்ன பெரியம்மா வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, அம்மாவை ஆளே காணோம். பரவாயில்லையே மக்கா, பெரியம்மா அறக்க பிறக்க ஓடி வந்தா குடுகுடுன்னு. என்னால் நடக்க கூட முடியலை, பொறுமையாக வந்தேன். சாப்பாடு செய்யணும், பிள்ளைங்க பட்னியாக இருக்குன்ட்டு நல்ல வேலை சாப்பிட்டுட்டே இருக்கீங்களே. அப்பா சாப்பிட்டாரா மக்கா? அப்பா தூங்கிட்டு இருக்காருமா, போய் பார்த்தோம் இட்லி கொடுக்கலான்ட்டு தூங்கிட்டு இருந்தாரா, சரின்ட்டு வந்துட்டோம்மா. அப்படியா மக்கா? அப்புறம் எழுந்த உடனே எதுவும் செஞ்சு வைக்காத போயிட்டேன்னு கத்துறாரு. நான் சீக்கிரமாக வரலான்னு தான் போனேன். என்ன பண்ணுறது, நேரம் போல் ஆகிப்போச்சு, இருட்டிடுச்சு. அதுக்குன்ட்டு நாளைக்கு அந்த வேலையை செய்ய முடியாது, செஞ்சால் ஒரே நாளில் செஞ்சு முடிச்சிடணும். அதனால தான் மக்கா நேரம் கூட ஆனாலும் ஆகட்டும்ன்ட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரத்துக்கு லேட் ஆகும்ட்டு வேலையை செஞ்சிடணும். இந்த மனுஷன் சாப்பாடு தானே செஞ்சு வச்சுட்டு போனான்னு கேட்க போகிறாரு. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் போய் பார்க்குறேன்.
சித்தி நீங்கள் சாப்பாடெலாம் எதுவும் செய்ய வேணாம், நான் நிறைய தான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். பூமாரி சாப்பிட்டு எடுத்துன்னு வருவா.
மக்கா ஒரே கசகசன்னு இருக்குது, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வரேன். அம்மா எங்க? அம்மாவும் குளிக்க தான் போயிருக்காங்க சித்தி. சரி சரி மக்கா, பரவாயில்ல. இந்த பிள்ளைங்களுக்கு என் நேரத்தில் வந்து என் நேரத்தில் சாப்பாடு செய்யுதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். பிள்ளைங்க அழகாக பட்டு போல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பா, குளிச்சுட்டு வந்த உடனே தான் நல்லா இருக்கு. இந்த சுடு தண்ணியில் குளிச்சா கை கால் வலி தெரியாத இருக்கு. நைட்டு படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. இல்லைன்னா இன்னும் இந்த மனுஷனை வேற போய் பார்க்கணும். எப்பயும் இங்கே தான் படுத்துட்டு இருப்பாரு, என்னவோ உள்ளே போய் படுத்துட்டு இருக்காரு. அப்புறம் நைட்டு பட்னியாக படுத்துக்கினேன்னு ஏப்பி சாப்பாடு போடுவீங்களான்னு அதுக்கு ஒரு கத்தை கத்துவார். ஏறினே மணி ஏழரை போல் ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே போய் எழுப்ப வேண்டியது அந்த மனுஷனை. இந்த பிள்ளை வேற சாப்பாடு ஏற்றுன்னு வரேன்ச்சு, இன்னும் ஆளை காணுமே. ஏற்றுன்னு வந்தால் போய் எழுப்பி போட வேண்டியது தான். இந்த பிள்ளை அப்பவே வரும்னு பார்த்தா இன்னும் காணுமே. நம்ம போயிட்டு வரலாமா? அம்மா வா சதீஷே, என்ன சாப்பிட்டு முடிச்சியா நீ? சாப்பிட்டம்மா, நான் பூ மாதிரி எல்லாம் சாப்பிட்டோம்மா. உங்களுக்கு அப்பாவுக்கு இதில் இருக்குமா? நீங்களும் சாப்பிட்டீங்க, எதுக்கு இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வாங்கி வந்த? சும்மா ஒரு பத்து இட்லி வாங்கி வர வேண்டியது தானே. ஆ, உங்கள் அப்பா என்ன ஒரு நாலு சாப்பிடுவாரு, நான் ஒரு நாலு சாப்பிடுவேன். அதுக்கு எதுக்கு என்ன இம்மா பெரிய பாத்திரத்தில் வாங்கி வந்திருக்க? ஆ, பெரியம்மா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு இதில் இட்லி இருக்கு கொடு, பெரியப்பா வந்தால் சூடாக கேட்பாரு, தோசை ஊற்றி தரேன்னாங்க. இதுவும் சூடாக தான் இருக்குது இந்த இட்லி கூட. அதிலே சட்னியை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அப்படியே குத்தமிச்சிட்டாங்க பெரிய பாத்திரத்துலேயே. அப்படியா, சரி சரி, இப்படியே வை, நான் போய் உங்கள் அப்பாவை எழுப்புறேன். சரிம்மா, நான் கூட எழுப்பலாம் தான் பார்த்தேன். அப்புறம் எங்கன்னா திட்ட போறேன் நீ வந்த மாதிரியே எழுப்பி பண்ண விட்டமா. சரி இப்படி வச்சுட்டு நான் போய் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, அதை படிக்கிறேன் என்ன? சரி மக்கா, அம்மாவுக்கு காலெல்லாம் வலிக்குது, நீ அப்படி வச்சுட்டு போ, நான் போய் உங்கள் அப்பாவை எழுப்பி சாப்பாடு போடுறேன். ஆ சரிம்மா.
பரவாயில்ல, இந்த சதீஷை நினச்சி தான் ஒரே கவலையாக இருந்துச்சு. பிள்ளை வர வர நல்லா தான் படிக்கிறான். பரவாயில்ல, டென்த்தில் பாஸ் ஆவான்னு நினச்சிருந்தேன். முந்நூற்றி ஐம்பது மார்க் எடுத்தான். இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சேன்னா நல்ல மார்க்காக எடுப்பான். ஒரே கவலையாக இருந்துச்சு இந்த பையனை நினச்சி தான். இந்த பொம்பளை பிள்ளையா இருந்தேன்னு பூ மாதிரி நல்லா படிக்கிறாளே, ஆம்பளை பிள்ளையா இருந்தேனோ. இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைங்களே நல்லா படிக்குது, ஆம்பளை பிள்ளைங்க தான் ஒழுங்காக இருக்குது கிடையாது. நல்ல வேலை ஒழுங்காக படிக்கிறான். இதே மாதிரி படித்தா நல்லது தான். காலேஜில் கொஞ்ச நாள் காசு கம்மியாகும். மொத்தத்துக்கும் காசை கட்டி படிக்க வைக்கணும்னா என்ன பண்ணுறது? நம்ம என்ன பண்ணுறது? பிள்ளைங்களை படிக்க வச்சு தானே ஆகணும். அதுக்கு இப்போத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட வேண்டியது தான். இப்படியே உட்காந்து இருந்தால் வேலைக்கு ஆகாது. இந்த மனுஷனுக்கு எப்படி சாப்பாடை போட்டுட்டு படுக்க வேண்டியது தான். என்னங்க என்னங்க ஏங்க ஏந்திருங்க, சாப்பிட்டு படுங்க.
நல்லா தூங்கின வரைக்கும் தான் எழுப்பி சாப்பாடை போடுவா. தூங்குறதுக்கு முன்னாடிலாம் போட மாட்டான். ஒரு மனுஷனை நிம்மதியாக தூங்க கூட விடுறது கிடையாது.
தினைக்கும் சாப்பிட்டு தானே தூங்குனீங்க. இன்னைக்கு கொஞ்சம் தோட்டத்துக்கு போயிருந்தா லேட் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது? பிள்ளைங்க அப்போ கூட வந்து பார்த்து தான் தூங்கியிருந்தீங்கன்ட்டு தான் எழுப்பாத போயிட்டுருக்குங்க. நீங்கள் எதனா திட்டுவீங்கன்ட்டு. இல்லைன்னா அந்த பிள்ளைங்களே எடுத்தாந்து சாப்பாடை போட்டிருக்கோம். சரி ஏந்திருங்க, சாப்பிட்டு படுங்க, ஏந்திருங்க.
இதே வேலையாக போச்சு. போ, போய் சாப்பாடு எடுத்து வை, வரேன்.
அங்கே போய் எடுத்து வச்சா நீங்கள் இங்கே பார்த்து நல்லா தூங்கி இருப்பீங்க. எழுந்துருங்க. எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன் உங்கள் கதையை. போய் எட்டு வை, நீங்கள் எட்டு வச்சு உட்காந்துருந்தா மறுபடியும் தூங்கி இருப்பீங்க. எழுந்துக்கிறீங்களா இல்லையா இப்போ?
ஒரு மனுஷன் தூங்கும் போது கூட இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியல.
ஏங்க இப்படியே பேசுனீங்கன்னா நான் வந்து எழுப்பி சாப்பாடு கூட போட மாட்டேன்.
போ போ போய் எடுத்து வை, போ, வரேன். ஏந்துங்கனால அப்புறம் என்ன என் மூஞ்சியே பார்த்துன்னு இருக்கேன். நல்லா தூக்கம் வர நேரத்தில் ஏப்பி விட்டுற வேண்டியது. நைட்டெல்லாம் தூக்கம் கூட வர மாட்டேங்குது.
ஏங்க சாப்பாடை சாப்பிட்டு அமைதியாக படுக்கிற வழியை பாருங்கள். தூங்கி ஏந்தி சாப்பிட சாப்பிட கஷ்டமாக இருக்குது. நாங்கள் என்ன போய் பத்துன்னு தூங்கி ஏன்ட்ட வரோம்? எவ்வளோ நேரம் வேலை, ஏதோ லேட் ஆகி போச்சு. இந்நேரம் வந்து சாப்பாடு செய்யணுமேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ சத்யா பிள்ளை காலேஜ் திறக்கணும் ஒரு மாதம் இருக்குது, அதனால லீவ் வீட்டில் இருக்குது. அந்த பிள்ளை சாப்பாடை செஞ்சு வச்சுது. இல்லைன்னா பத்து மணிக்கு தான் எழுப்பி சாப்பாடை போட்டிருப்பேன். வந்து சாப்பிட்டு படு படுப்பீங்களா? சும்மா இதெல்லாம் ஒன்று பேசுவீங்க. வாங்க ஏந்து.
பா, என்னதான் வீடோ இது தெரியலை. வந்தவொடனே நிம்மதியாக பார்த்துன்னு தூங்கணும். ராட்சசி வந்து ஏப்பி விட்டா.
கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது இந்த மனுஷன் வராரா பாரு. இட்லி நெத்திக்கு தட்டில் போட்டு வச்சுருந்தா ஆறி போயிருக்கான். அப்புறம் ஆறி போன இட்லியை போடுறியா? இதுவா எழுப்புனேன், இதுக்கு நான் சாப்பிடாதே தூங்கியிருப்பேன் என்ன என்ன இருப்பாரு. எவ்வளோ நேரம் பரம் வரத்துக்கு ஏன் தான் இப்படி பண்ணுறதோ தெரியல இந்த மனுஷன். வந்துட்டீங்களா? உட்காருங்க, இட்லியை போடுறேன்.
இன்றைக்கும் வந்து இட்லி தானா? தினைக்கும் இட்லி தோசையை சுட்டு போகிறதே வேலையாக போச்சு. நைட்டில் ஒரு பூரி ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன்று ஒன்றா செஞ்சால் பரவாயில்ல. ஒரு உப்புமா அந்த மாதிரி. தினைக்கும் இட்லி தோசைனா மூஞ்சில் வச்ச மாதிரி இல்லை.
ஏங்க அந்த இட்லியை கூட நான் சொல்ல, கம்முன்னு போடுறதை சாப்பிட்டு படுங்க. பூரி சப்பாத்தி எல்லாம் கேட்குது அவங்களுக்கு, வேறு வேலை இல்லாத ஒட்டின்னு உட்காந்துன்னு இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது நீ என்ன செஞ்சு தரேன், இப்போ இதை சாப்பிடுங்க. உப்புமா தொண்டையில் இறங்கவே இறங்காது, இப்போ என்ன உப்புமாவெல்லாம் கேட்குறீங்க?
என்ன பண்ணுறது? நீ போகிற இட்லி தோசைக்கு அந்த உப்புமாவே எவ்வளோ மேலு போ.
இந்தாங்க இட்லி தக்காளி சட்னி சாப்பிடுங்க.
என்னத்தை நைட்டில் நாலுலேருந்து இட்லி சுட்டேன்னு வச்சுக்கோ, நைட்டில் இட்லி குண்டாவே இருக்காது வீட்டில். எதனா ஒன்று ஒன்று செய். எப்போ பார்த்தாலும் மூஞ்சில வச்ச மாதிரி இல்லை ஒரே சாப்பாட்டை, நல்லா கூட இல்லை. ஓ
ஏங்க நாங்களாம் சாப்பிடல, அருமையாக செஞ்சதுதான் பிள்ளை நல்லா இல்லைன்றீங்க.
ஒரு நாள் சாப்பிட்டா ரெண்டு நாள் சாப்பிட்டா பரவாயில்ல, நல்லாயிருக்கும். தினைக்கும் அதே சாப்பிட்டா எங்கேருந்து நல்லாயிருக்கும்?
சாப்பிட்டு படுங்க, நான் போகிறேன். மனுஷனாண்ட சாப்பாடை போட்டு உக்காந்துருந்தா தோண தோண எதனா ஒன்று பேசி தேவையில்லாத சண்டை தான் வரும். அவன் அவன் இந்நேரம் வரையும் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு வந்தா ஏதோ ஒன்று போகிறத சாப்பிட்டு படுக்காமல் இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை மூஞ்சில வச்ச மாதிரி இருக்குதுன்ட்டு எதனா ஒன்று பேசினா தட்டு மூஞ்சில தான் பறந்துருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏதோ என்ன எதுக்கு ராவு நேரத்தில் சண்டை, பிள்ளைங்க வேற பச்சி நிற்குது மேலே, தேவையில்லாத எதுக்கு டிஸ்டர்ப் அது உங்களுக்குன்ட்டு தான் கம்முனு எழுந்து வந்துட்டேன். சாப்பிட்டு எடுத்து வச்சுட்டு படுத்தா படுக்கட்டும், படுக்கா கட்டி போட்டோம். நம்மளால முடியல, நம்ம பற்றி தூங்க வேண்டியது தான். சதீஷே இப்படியெல்லாம் கூட நடக்குது உன் கிளாஸில்? இதெல்லாம் ஒரு ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கு. பரவாயில்ல பரவாயில்லப்பா, இன்னும் என்ன நல்லா பண்ணியிருக்க சொல்லலாம். குமாரி நான் இப்போ பண்ணதெல்லாம் சொல்ல, நைன்த்து ஸ்டாண்டர்டில் பண்ணதை தான் சொல்லிட்டு இருக்கேன். பரவாயில்ல பரவாயில்ல, நம்புறேன் நம்புறேன் நான் கூட. ஏன்னா இப்போ இதெல்லாம் பண்ணியேன்னா மேம் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் சொல்லியிருப்பாங்களே, உன் தம்பி இப்படிலாம் பண்ணுறான் போய் வீட்டில் சொல்லுமான்ட்டு. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது உண்மைதான். என்ன மக்கா எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினச்சா எல்லாம் உட்காந்து ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ இவ்வளோ நேரம் படிச்சுட்டு தாம்மா இருந்தாங்க, இப்போ தாம்மா எடுத்து வச்சாங்க எல்லாத்தையும்.
பரவாயில்ல பரவாயில்லையே, நல்லா சப்போர்ட் பண்ணுறியே. பெரியம்மா உண்மையாவே படிச்சுட்டு தான் இருந்தோம், இப்போதான் எடுத்து வச்சோமே. ஆமாம்மா இப்போதான் எடுத்து வச்சோம் கரெக்டாக. நீ எப்போ நாங்கள் கதை பேசுகிறோமோ அப்போ தான் வருவேன். சரி படித்து எடுத்து வச்சேன்றீங்க, மணி என்ன ஆகுது தெரியுமா? ஒன்பதரை போல் ஆகுது. இன்னும் என்ன கதை படிச்சிங்களே? போய் எடுத்து வச்சு எல்லாம் படித்து தூங்கினா என்ன? ஆ காலையில் ஏந்து நேரம் போல் படித்தா என்ன? காலைல கொஞ்ச நேரம் ஏந்து என்னதான் நீங்கள் படித்தாலும் காலையில் படித்தா மண்டையில் நல்லா ஏறும். நீ சும்மா சும்மா இந்த ஒரு டைலாக்கை சொல்லாத. என்னதான் நீ இப்படிலாம் சொன்னாலும் எங்களுக்காக படிக்கணும்னு தோணி படித்தாதான் மண்டையில் ஏறும். எங்கள் மைண்ட் எப்போ ரிலாக்ஸாக இருக்கோ அப்போ படித்தாதான் மண்டையில் ஏறும். மற்றபடி காலையில் மத்தியானம்லாம் ஒன்றும் கிடையாதுமே. ஆமாடி ஆமாம், காலையில் ஏந்தி படிக்கணுன்ற நினப்பு உங்களுக்கு இருந்து படித்தா நல்லா மண்டையில் ஏறும். காலையில் எங்கள் அத்தாலே இந்த பொம்மை எழுப்புறாளே, ஒரு நாள் கூட தூங்க விட மாட்டேன்றாலே, உயிரை வாங்குறாளேன்னு மனசில் நினச்சி எழுந்து படித்தா எங்கேருந்து மண்டையில் ஏறும். உங்ககிட்ட பேசுனதுல வந்த கதையை மறந்துட்டேன். மக்கா அம்மா கூப்பிட்டா மக்கா ரெண்டு பேரையும் நேரம் ஆயிடுச்சு, இன்னும் என்னக்கா பண்ணுறாங்க, படிக்கிறது இந்த காலையில் படிச்சுக்கிட்டோம் வர சொல்லுன்னு சொன்னான். சரி குரல் கொடுக்குறேன் இருன்னு. சரி பெரியம்மா, அம்மா கூப்பிட்டாங்கன்னா கிளம்புறோம் பெரியம்மா. பிள்ளைங்கன்னா இப்படி இருக்கணும். அம்மா கூப்பிட்டான்னு சொன்னது என்ன ஓட்டம் ஓடுதுங்க பாரு. நீங்களா மேலே உட்காந்து கீழே இருந்து கூப்பிட்டாலும் பத்து வாட்டி கூப்பிட்டாலும் இறங்கியே வர மாட்டீங்க, பொம்மையே வரட்டும்ன்ட்டு இருப்பீங்க.
பொம்மி உட்காரத பார்த்தா ஒரு பெரிய கதையே பேசும் போலவே. இன்னைக்கு தூணாம தான் நம்ம.
என்னம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டமாக்கா. சோனி என்னம்மா சொல்லுமா. நல்லம்மாக்கா, ஸ்கூலுக்கு போயிட்டு வரையே, எப்படி போகுது படிப்பெல்லாம்? ஒழுங்காக ஸ்கூலுக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். காலம் கெட்டு போய் கிடக்குது. ரோட்டில் அங்கே இங்கே நின்று நின்று பசங்க கூட நின்றுலாம் பேசின்னு இருக்கக்கூடாது என்ன? சரிம்மா, நான் எங்கேயும் போதில்லம்மா. நேராக ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வருவேன். பூமாரி சதீஷ் கூட தான் போவேன், வேறு யாரு கூடயும் போக மாட்டேம்மா. அவ கூட பரவாயில்ல மக்கா, ஸ்கூல் தான் படிக்கிறா, பசங்க கூட மர போவோம் ஒத்தாசிட்டு வரோம். நீ தான் காலேஜ் போய் சேர்ந்துருக்க, பார்த்து பத்திரமா படிக்கணும் என்ன? பஸ் எல்லாம் ஏறி போகணும். போகிற வழியில் என்னென்ன நடக்குமோன்னு பயமாக இருக்குது. பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு ஆசை இருந்தாலும் போகிற வர வழியெல்லாம் நடக்கிறத பார்த்து இந்த நியூஸில் பார்த்தாலே பிள்ளைங்களை படிக்க வைக்காத வீட்டிலேயே வச்சுக்கலான்னு தோணுது. அதுக்காக நம்ம பயந்துன்னு குழந்தைங்க படிப்பை நிறுத்த முடியுமா என்ன? நம்ம தான் ஒரு அடி உஷாராக இருக்கணும், புரியுதா?
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் பயப்படாதீங்க. என் ஃப்ரெண்டுலாம் இருக்காங்களே, அவங்க கூட தானே போகிறேன். நான் தனியாக என்ன போகிற மாதிரி பேசுகிறீங்க?
சரி மக்கா, இந்த காலத்தில் ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றாவே ஊ- ஊர்பட்ட பயம். எனக்கு ஒன்றுக்கு ரெண்டும் தங்க மாட்டம் வந்து பிறந்திருக்கீங்க. உங்களை வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர வரையும் அம்மாவுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. அதை புரிஞ்சுட்டு ஒழுங்காக இருக்கணும் என்ன? காலையில் வெளியே போனீங்கன்னா வீடு வந்து சேர்ற வரையும் அம்மாவுக்கு வயிற்றுல நெருப்பை கட்டின்னு இருக்க மாதிரி இருக்கு மக்கா. உங்கள் மேலே என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் இந்த உலகத்து மேலே நம்பிக்கை இல்லை. சரி சரி, ஒழுங்காக இருக்கணும், புரியுதா? சரி படுத்து தூங்குங்க, நேரம் ஆகி போச்சு. உனக்கு என்ன காலேஜ் கூட கிடையாது. இந்த சோனி புள்ள காலைல ஸ்கூலுக்கு போனால. சரி படுங்க, நான் போகிறேன் என்ன?
சரிம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அம்மா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.